Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் Madras High Court எக்ஸாமுக்குரிய முக்கியமான வினா குறிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் பள்ளி புத்தகத்திலிருந்து நேரடியாக எடுக்கப்பட்ட சில முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம வீடியோஸ் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்க நண்பர்களே. சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். இயல்பு வெப்ப வீழ்ச்சி என்பதன் வெப்ப வீழ்ச்சி என்பது ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கும் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா 6.5 டிகிரி செல்சியஸ் குறையும். ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கும் 6.5 டிகிரி செல்சியஸ் குறையும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. 30-35 ஆண்டு வானிலையை குறிப்பது எது அப்படின்னா காலநிலை. 30-35 ஆண்டு வானிலையை குறிப்பது எவ்வாறு அழைக்கப்படுகின்றது அப்படின்னா காலநிலை. காலநிலை என்பது எத்தனை ஆண்டுகளை கணக்கிட்டு எடுத்துக்கொள்ளப்படுகின்றது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். 30-35 ஆண்டு அப்படின்னாலே காலநிலை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. 30-35 ஆண்டு வானிலை காலநிலை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. மத்திய ஆசியாவிலிருந்து வீசும் குளிர்காற்றை தடுத்து இந்தியாவை வெப்ப பகுதியாக வைப்பது எது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. இந்திய மலை, ஆரவழி, இமயமலை, மேற்கு தொடர்ச்சி அப்படின்னு கொடுத்துருக்கு. இதோட விடை இமயமலை. மத்திய ஆசியாவிலிருந்து வீசும் குளிர்காற்றை தடுத்து இந்தியாவை வெப்ப பகுதியாக வைப்பது இமயமலை. வடகிழக்கு பருவக்காற்று காலம் தொடங்குவது எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்கு. ஸோ இதோட விடை அக்டோபர். வடகிழக்கு பருவக்காற்று காலம் தொடங்குவது அக்டோபர். தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவது எது அப்படின்னா எல் நினோ. தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவது எல் நினோ. ஒட்டுமொத்த இந்தியாவில் 75% மழைப்பொழிவை தருவது எந்த மலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்மேற்கு பருவக்காற்று மழை. ஒட்டுமொத்த இந்தியாவில் 75% மழைப்பொழிவை தருவது தென்மேற்கு பருவக்காற்று. தமிழகத்திற்கு அதிக மழைப்பொழிவை தரக்கூடிய பருவக்காற்று எது அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று. தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னா இந்திய அளவில், ஒட்டுமொத்த இந்திய அளவில் 75% மழைப்பொழிவை தருவது தென்மேற்கு பருவக்காற்று. நண்பர்கள் தெளிவான முறையில் மைண்ட் வச்சுக்கோங்க. உலகில் மிக அதிக மழை பொழியும் பகுதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Most repeated question Meghalaya. உலகின் மிக அதிக மழை பொழியும் பகுதி எது அப்படின்னா மேகாலயாவில் உள்ள மவுண்ட் சின்ரம். இந்த பகுதி தான் உலகில் அதிகமாக மழை பெய்யக்கூடிய பகுதி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஆப்ஷன் நீங்கள் பார்த்துக்குங்க. மேகாலயா இல்லை அப்படின்னா மவுண்ட் சின்ரம் கூட கொடுத்துருப்பாங்க.
உலகின் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் உள்ள பகுதி எது அப்படின்னா கங்கை டெல்டா. உலகின் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் உள்ள பகுதி கங்கை டெல்டா பகுதி. கலைமான் மாநில விலங்காக உள்ள மாநிலம் எது அப்படின்னா பஞ்சாப், ஹரியானா, ஆந்திரா. இந்த மூன்று மாநிலங்களுக்கும் பொதுவாக கலைமான் மாநில விலங்காக உள்ளது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ பஞ்சாப், ஹரியானா, ஆந்திரா இது மூணுமே கரெக்டான பதில் தான். இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை எது? அப்சரா, ஹோமி பாபா, ஆண்டமிக் மேக்மோகன் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை என்ன அப்படின்னா அப்சரா. இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை எது அப்படின்னா அப்சரா. இந்த அப்சராவை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னா முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள். இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை அப்சரா. இதை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் வகைப்படுத்திய மண் வகைகள் எத்தனை மண் வகைகள் இந்தியாவில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா 8 மண் வகைகள். இந்தியாவில் வேளாண் ஆராய்ச்சி கழகம் வகைப்படுத்திய மண் வகைகள் மொத்தம் 8. இப்போ நண்பர்களுக்கு ஒரு கொஸ்டின், பருத்தி விளைவதற்கு ஏற்ற மண் எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அது ஒரு ரிப்பீட்டடான ஒரு கொஸ்டின். ஏரி பாசனத்தில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? ஸோ இதோட விடை எது அப்படின்னா தமிழகம். ஏரி பாசனத்தில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. தமிழகத்தில் ஏரிகளின் நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. பிரதான் மந்திரி கிருஷாய் சிஞ்சாய் யோஜனா என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா குறைந்த நீர் அதிக மகசூல். பிரதான் மந்திரி கிருஷி சஞ்சி யோஜனா எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா குறைந்த நீர் அதிக மகசூல். குறைந்த நீர்ல அதிக மகசூல் அப்படின்றதான் இந்த திட்டத்தோட பிரதான நோக்கம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. குறைந்த நீர் அதிக மகசூல் அப்படின்றது பிரதான் மந்திரி கிருஷி சஞ்சய் யோஜனா, சிஞ்சாய் யோஜனா அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. சர்தார் சரோவர் பல்நோக்கு திட்டம் அமைந்துள்ள ஆறு எது? இந்த திட்டம் எந்த ஆற்று படுகையில அமைந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நர்மதை. சர்தார் சரோவர் பல்நோக்கு திட்டம் அமைந்துள்ள ஆறு எது அப்படின்னா நர்மதை. பீவார் மாஷான் என பரவலாக அறியப்படும் வேளாண்மையின் மாநிலம் எது? ஸோ இதோட விடையை பாருங்க, ஒடிசா. பீவார் மாஷான் என பரவலாக அறியப்படும் வேளாண்மையின் மாநிலம் எது அப்படின்னா ஒடிசா.
இந்தியாவில் பயிரிடப்படும் முக்கிய இந்தியாவை பிறப்பிடமான கொண்ட தேயிலை வகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யூகி, அசாமிகா, ரோகிணி, அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா அசாமிகா. தேயிலை அப்படின்னாலே அசாம் டீ அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. இந்தியாவில் பயிரிடப்படும் முக்கிய இந்தியாவை பிறப்பிடமான கொண்ட தேயிலை எது அப்படின்னா அசாமிகா. தோட்டக்கலை பயிர்களுக்கு உதாரணம் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, மலர்கள், தேயிலை, புகையிலை, பருப்பு வகை. இதுல எது தோட்டக்கலை பயிர் அப்படின்றத கேட்குறாங்க. தோட்டக்கலை பயிர்களுக்கு உதாரணம் எது அப்படின்னா மலர்கள். தோட்டக்கலை பயிர்களுக்கு உதாரணம் எது அப்படின்னா மலர்கள். காபி அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது அப்படின்னா கர்நாடகா. இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின், மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லையும் டிஎன்பிஎஸ்சி போலீஸ் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. காப்பி அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது அப்படின்னா கர்நாடகா. வெள்ளி புரட்சியுடன் தொடர்புடையது எது? பருத்தி, பால் உற்பத்தி, முட்டை, உரங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விடை என்ன அப்படின்னா முட்டை. வெள்ளி புரட்சியுடன் தொடர்புடையதை தேர்க அப்படின்னா முட்டையை வந்து வெள்ளி புரட்சி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சாம்பல் புரட்சியுடன் தொடர்புடையதை எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. சாம்பல் புரட்சியுடன் தொடர்புடையது எது? சதி 1821 ஒழிக்க காரணமாக இருந்த ஆளுநர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Dupleix, Cornwallis, William Bentinck, Dalhousie அப்படின்னு கொடுத்துருக்கு. இதோட விடை நிறைய நண்பர்களுக்கு தெரியும், வில்லியம் பெண்டிங் பிரபு. இந்த திட்டத்தை வந்து இந்தியாவில் இருந்த அறிஞர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் சதி ஒழிப்பு திட்டத்தை வில்லியம் பெண்டிங் பிரபுவுடன் இணைந்து ஒழித்தார் அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம். இந்த சதி ஒழிப்பு திட்டம் எந்த ஆண்டு ஒழிக்கப்பட்டது அப்படின்னு கொஸ்டின் கூட கேட்பாங்க. 1829. தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. இந்த வினாக்கள் எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் எடுத்திருக்கு. தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. மற்றும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.